நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. ஸோ இந்த தேர்வோட இணைந்து தயாராகக்கூடிய தேர்வுன்னு சொல்லி பார்க்கும்போது UGTRB 2024 paper 2 Tamil பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியருக்கு பயிற்சி வகுப்புகள் மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு இறுதிக்கட்ட திருப்புதலுக்கான வினா விடை பகுதி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல தமிழ் பாடத்திற்கு மிக இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு 10 யூனிட் கவர் பண்ணி ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம், வினா விடை பகுதி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற இயல் சக்திவேல் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து நம்ம தகவல்களானது தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மிக முக்கிய ஒன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நினைச்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை முழுமையாக இந்த வீடியோவில் காணலாம். தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பு. ஸோ இதுதான் இன்றைய டாபிக். இன்றைய டாபிக்ல தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பு. ஓரிரு வினாக்கள் இதுல நம்ம எதிர்பார்க்கலாம். மிக முக்கியமான பகுதி. ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. உலகில் தொன்று தொட்டு நாட்டுப்புற கதைகள் வழங்கி வந்தாலும் அது அச்சேரிய காலம் என்ன 16ஆம் நூற்றாண்டு. தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பை வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். 1867 வீராசாமி நாயக்கர் இவருடைய மயில் ராவணன் கதை நாட்டுப்புற கதைகள் தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல 1867 வீராசாமி நாயக்கர் மயில் ராவணன் கதையும், அதேதான் 1871 வீராசாமி நாயக்கரின் விக்ரமாதித்தன் கதை, 1873 சி மாணிக்க முதலியாரின் கதா மஞ்சரி, 1873 சி மாணிக்க முதலியாரின் கதா மஞ்சரி, 1876 வீராசாமி செட்டியார் வினோதர மஞ்சரி, நடேச சாஸ்திரி அவர்களுடைய திராவிட மத்திய கால கதைகள் 1886 வெளிவந்தது. நடேச சாஸ்திரி அவர்களுடைய தக்கான பூர்வ கதைகள், தக்கான பூர்வ கதைகளானது 1886 வெளிவந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புஷ்பரத செட்டியார் அவருடைய வினோத ரச மஞ்சரி 1891, 1897 வந்து பாத்தீங்கன்னா நடேச சாஸ்திரி அவர்களுடைய தொகுப்பு.
அதே மாதிரி ராஜேந்திரம் பிள்ளை அவர்களுடைய தொகுப்பு 1897. கஸ்தூரி ஐயங்கார் அவருடைய தொகுப்பு பஞ்சதந்திர கதைகள் 1933லயும், தாண்டவராய முதலியாரின் நாட்டுப்புற கதை தொகுப்பானது 1951ல கதா மஞ்சரியாகவும், ஆ.லே நடராசன் அவர்களுடைய தொகுப்பானது ஈசாப் கதைகள் 1952இல். அதே 1952ல வாணன் இவர்களுடைய நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பானது உலக நாடோடி கதைகள், உலக நாடோடி கதைகள். அதே மாதிரி அரு ராமநாதன் 1952இல் மரியாதை ராமன் கதைகள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அனவரத விநாயகம் பிள்ளை இவருடைய பஞ்சதந்திர கதைகளானது 1952இல் வெளியானது. கா அப்பாத்துரை அவர்களின் நாட்டுப்புற கதைகளானது 1954ஆம் ஆண்டு. அதே மாதிரி ராமச்சந்திரன் டெக்கமரான் 1954இல் ராமச்சந்திரனின் டெக்கமரான் கதைகளும், தென்னாலிராமன் கதை ராமையாவினுடைய 1955ஆம் ஆண்டு. 1957ஆம் ஆண்டு கா ஆ பக்தவச்சலம் அவர்களுடைய தென்னாலிராமன் கதை. அதே மாதிரி ஆளை நடராசனுடைய அரபு கதைகள் 1957இல் வெளியானது. தென்னாட்டு பழங்கதைகள் 4 தொகுதிகளை உடையது. தென்னாட்டு பழங்கதைகள் என்பது 4 தொகுதிகளை உடையது. சோ இதனுடைய ஆசிரியர் கா ஆ ராமசாமி புலவர். இதனுடைய காலம் 1957. அரு ராமநாதனின் ராயர் அபாஜி கதைகள் 1958இல் வெளியானது. பழனி அப்பனினுடைய மரியாதை ராமன் கதைகளானது 1958இல். அதே ஆண்டு 1958ல கா ஆ ராமசாமி புலவரினுடைய தென்னாட்டு பழங்கதைகள் 5, 6 தொகுதிகள். ஈமு ஆறுமுக செட்டியார், ஈமு ஆறுமுக செட்டியார் அவர்களுடைய தமிழ்நாட்டு கதைகளானது 1951 9இல் வெளியானது. 1960ல சீனி வேங்கடசாமியினுடைய புத்தர் ஜாதக கதைகள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற கதைகள்.
நாரா நாச்சியப்பனுடைய பஞ்சதந்திர கதைகள் 1 முதல் 5 பகுதிகளை உடையது 1962 வெளியானது. மணிஜி அவர்களுடைய மதி வளர்க்கும் கதைகள் 1969 வெளியானது. வை கோவிந்தன். சோ இவருடைய படைப்பானது வந்து பாத்தீங்கன்னா 3 இங்க கொடுத்திருக்கிறோம். வை கோவிந்தன் 1934 தமிழ்நாட்டு பழங்கதைகளாகவும், 1964 கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகள் கழித்து பழங்கால கதைகள் 1965 மறு ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஈசாப் குட்டி கதைகள். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வை கோவிந்தனுடைய படைப்பு. ராஜநாராயணன் 1966ஆம் ஆண்டு 1966 ராஜநாராயணனின் தமிழ்நாட்டு நாடோடி கதைகள். தமிழ்நாட்டின் நாடோடி கதைகளானது ராஜநாராயணனுடைய படைப்பு 1966ஆம் ஆண்டு. கல்பனா அவர்களுடைய 1001 இரவு அராபிய கதைகள் 1967 வெளியானது. சின்னப்ப பாரதி தமிழ் கிராமிய கதைகள் 1967 க ஆ ராமசாமி புலவரின் வினோத களஞ்சியம் 1968ஆம் ஆண்டு. LRV குழந்தைகளுக்கான நாடோடி கதைகள் 1968 வெளியானது. SK சுவாமி போதி சத்துவர் கதைகள் 1968 வெளியானது. அதே மாதிரி அடுத்த ஆண்டு 1969 மு க அருள்சாமி உடைய ஈசாப் கதைகளும், தெய்வ சிகாமணியினுடைய பீர்பால் கதைகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சீதா லட்சுமி அவருடைய படைப்பு. சோ இது ஃபுல்லாமே 1969ஆம் ஆண்டு வெளியானது. சோ அடுத்து 1969 ஆலே நடராசனுடைய ஈசாப் கதைகள். 1970 எஸ் லீலா பஞ்சதந்திர கதைகளும், 1970 முஹிதீனுடைய அவாந்தி கதைகள், வாண்டு மாமா 1974ஆம் ஆண்டு வாண்டு மாமாவினுடைய குழந்தை கதைகள். சோ இது ஃபுல்லாமே தமிழில் தோன்றிய நாட்டுப்புற பாடல்கள். தி செல்வ கேசவராய முதலியாரினுடைய அராபிய கதைகளானது 1974 வெளியானது. தி செல்வ கேசவராய முதலியாரினுடைய அராபிக் கதைகள் 1974 ஆலே நடராசன் ஆலே நடராசன் அவருடைய ஈசாப் நீதி கதைகள் 1976ஆம் ஆண்டும், கி ராஜநாராயணனுடைய தமிழ்நாட்டு கிராமிய கதைகள் 1977ஆம் ஆண்டும், கி மா பக்தவச்சலத்தினுடைய தெனாலிராமன் கதைகள் 1977இலும், பரதனுடைய மதன காமராஜ கதைகள் 1977ஆம் ஆண்டு. ஸோ இது ஃபுல்லாமே இந்த ஆண்டுகள்ல தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற கதைகள். 1977 ஆலே நடராசன் இவருடைய அலாவுதீனும் அற்புத விளக்கம், அலாவுதீனும் அற்புத விளக்கம் என்பது 1977ஆம் ஆண்டு ஆலே நடராஜனுடைய படைப்பு. CS Subramaniam அவருடைய படைப்பானது ஆர்மீனிய நாடோடி கதைகள் 1978ஆம் ஆண்டு வெளியானது. ஆகா பெருமாளுடைய நாட்டார் கதைகள், ஆகா பெருமாளினுடைய நாட்டார் கதைகளானது 1978இல் வெளியானது. 1978இல் இளங்குமரன் நாட்டுப்புற பழங்கதைகளும் வெளியானது. சரஸ்வதி ராமநாதனுடைய தமிழில் வெளிவந்த புதுக்கதை தொகுப்பானது, நாட்டுப்புற பாடல்களின் தொகுப்பு பிரெஞ்சு நாடோடி கதைகள். அதே மாதிரி 1971ல இன்னொரு படைப்பு சரஸ்வதி ராமநாதனின் படைப்பானது மலைநாட்டு நாடோடி கதைகள். அப்ப 1979ஆம் ஆண்டு சரஸ்வதி ராமநாதன் இரண்டு தொகுதிகள் வெளியாகுது, இரண்டு புத்தகங்கள். ஒன்று பிரெஞ்சு நாடோடி கதைகள், மற்றொன்று மலைநாட்டு நாடோடி கதைகள். 1979 கி ராஜநாராயணனுடைய தமிழ்நாட்டு கிராமிய கதைகள், தமிழ்நாட்டினுடைய கிராமிய கதைகளானது கி ராஜநாராயணனின் படைப்பு 1979இல் வெளியானது. 1979 ரா சண்முகம் இவருடைய சிறுவர் நாடோடி கதைகள், கா கிருஷ்ணசாமி கொங்கு நாட்டுப்புற கதைகள் 1980இல் வெளியானது. பொன்னம்மாள் இவருடைய பாட்டி சொன்ன கதைகள் 1980இலும், மே பரதன் இவருடைய 1001 இரவு அராபிய கதைகள் 1981இலும், முகவை ராசமாணிக்கத்தினுடைய தமிழ் நாடோடி கதைகள் 1982இல் வெளியானது.
1984 சு சண்முக சுந்தரம் தமிழக நாட்டுப்புற கதைகள். தமிழக நாட்டுப்புற கதைகள் சு சண்முக சுந்தரத்தினுடைய படைப்பு. அதே மாதிரி கி ராஜ நாராயணன் தாத்தா சொன்ன கதைகளும் 1984. அதே ஆண்டு 1984 VS Subramaniam கிரேக்க நாடோடி கதைகள். அதே மாதிரி முகவை ராஜமாணிக்கத்தினுடைய படைப்பு 1985 வெளியானது. அதே மாதிரி 1986 ஆறு ராமநாதனின் நாட்டுப்புற கதைகள். அதே ஆண்டு 1986 முல்லை முத்தையா 3 பகுதிகள். முல்லை முத்தையா 1 தெனாலிராமன் கதை, அப்பாஜி யுக்தி கதைகள், மரியாதை ராமன் தீர்ப்பு கதைகள். சோ முல்லை முத்தையா 1986. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழில் வெளியான நாட்டுப்புற பாடல்கள். ஆச்சாரியா வாழ்வில் நீதி கொத்து என்னும் பஞ்சதந்திர கதைகள் 1990ஆம் ஆண்டு. ஸோ தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற பாடல்களின் தொகுப்பை நம்ம இங்க என்ன செய்யலாம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து PhD பட்ட ஆய்வேடுகள். மா சத்தியமூர்த்தி 1985 தமிழ் நாட்டுப்புற கதைகள் ஒரு ஆய்வு, சென்னை பல்கலைக்கழகத்தில். கார்லோஸ் 1986 தமிழ் கன்னட நாட்டுப்புற கதைகள் ஒரு ஒப்பாய்வு, பெங்களூர் பல்கலைக்கழகம். ரோஸ்லட் டானிபாய் 1989 ரோஸ்லட் டானிபாய் கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் நாட்டுப்புற கதைகள் ஓர் ஆய்வு, கேரள பல்கலைக்கழகம். 1990 ச சோமசுந்தரம் 1990 ச சோமசுந்தரத்தின் தஞ்சை மாவட்ட நாட்டுப்புற கதைகள் சமூகவியல். தஞ்சை மாவட்ட நாட்டுப்புற கதைகள் ச சோமசுந்தரத்தினுடையது 1990 சமூகவியல் நோக்கு, சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்தது. We Ayyanar Madurai மாவட்ட நாட்டுப்புற கதைகள், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்.
1990, 1992 ஆ திருநாகலிங்கம் புதுச்சேரி வட்டார நாட்டுப்புற கதைகள் காட்டும் சமுதாயம், புதுவை பல்கலைக்கழகம். ஸோ இது ஃபுல்லாக பிஹெச்டி பத்திரப்பதிப்பிற்கான ஆய்வு. ஸோ இந்த பகுதியில் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தகவல் மிகவும் முக்கியமானது. ஓரிரு வினாக்களை தேர்வுல நம்ம நிச்சயம் அந்த பகுதியிலிருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புறவியல் சொல்லும்போது நாட்டுப்புற இயல் ஒரு ஆய்வு. ஸோ இதில் இது மிக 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 முக்கியமானது. தமிழில் வெளிவந்த நாட்டுப்புற கதைகளின் தொகுப்பு. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள், பயிற்சிகள் இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி நண்பர்களே.